மணமகனுக்கும் மணமகளுக்கும் காப்பு, இதுக்குள்ள எந்த இறப்பும் நக நடந்துடக்கூடாது, கல்யாணம் தடைப்பற்றக்கூடாது, ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும். அந்த எண்ணங்கள் சில பேருக்கு தற்கொலை எண்ணத்தை தூண்டி கொடுக்கும். எந்த ஒரு நெகட்டிவ்னஸும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த மருதாணி நவகிரகத்துடைய தலைவன். அதனாலதான் அந்த மருதாணி வந்து சூரியனோட நிறமான செந்நிறமாக ஆரஞ்சாவோ மெகந்தி மெ மஜந்தா கலராகவும் நம்ம கையில இருக்கக்கூடியது. அப்போ ஒரு நல்ல வாழணும், கலத்திர தோஷம் இருக்கு, திருமணம் நடைபெறலை, அப்போ லக்ஷ்மி மந்திரத்தை சொல்லி மருதாணி போடுங்க, அந்த தோஷம் நீங்கி கல்யாண வரனை ஏற்படுத்தி கொடுக்கும். கல்யாணம் அப்படின்னு வச்சிங்கனாக்கா சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, வளர்பிற திங்கக்கிழமை, இந்த கிழமைகளை தவிர்த்து ஞாயிறு, செவ்வாய், சனி மூணு கிழமையில திருமணம் செய்யக்கூடாது.
Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் doctor Revathi Rajesh Khanna, famous astrologer. வணக்கம்மா.
வணக்கம். ஸோ Aanmiga Ula யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம்.
ஆக்சுவலாக மேடம், மருதாணி மருதாணி என்றாலே வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து ஒரு ஈர்ப்பு அது மேலே இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மருதாணி வச்ச யமனையே வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட முன்னோர்கள்லாம் நம்மக்கிட்ட நிறைய சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்த மருதாணியோட வரலாறு எப்படி வந்தது, மருத வாசனின்றவங்க யாரு?
Very good, super. அதாவது மருதாணி நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அழகுக்கு போடுறது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. மருதாணி அப்படிங்கிறவ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எச்சினி, ஒரு தேவதவ. எந்த வகையான தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வனத்துல வாழக்கூடிய ஒரு தேவதை. இவளோட பேரு அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா மருத வாசினி அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு, மருத சுவாசினி அப்படின்ற பேரும் இருக்கு.
ஓ
அதாவது இவ இவ வந்து பார்த்தீங்கன்னா வனத்துடையில வனத்துல வந்து வடக்கு திசையை ஆளக்கூடிய ஒரு தேவதை இவ. இவ வந்து என்ன பண்றா, முழுக்க முழுக்க சூரியனையே தன்னோட தந்தையா ஏத்துக்கிட்டு யமனையும் சனீஸ்வரனையும் தன்னோட அண்ணருங்க அப்படின்னு சொல்லி தனக்குள்ளேயே ஒரு உலகத்தை உருவாக்கி சூரியனை ரொம்ப விரும்பி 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 அவ வந்து பாசமா தந்தைன்ற ஒரு பாசமா வ வளர்றா. அப்ப வளர்ந்துருக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா யமதர்மனுக்கும் அவருடைய மனைவிக்கும் சின்னதா ஒரு சண்டை வருது. சண்டை வந்தானே கோச்சிக்கிட்டு அந்த யமதர்மனுடைய மனைவி என்ன செய்யறாங்க, காட்டுக்கு வந்துடுறாங்க. காட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எப்படி எங்க எங்க இருக்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது மருதவாசினி வரா, தன்னோட அண்ணி வரான்றத உள்ளுள்ள உள்ளுக்குள்ள உணர்ந்துட்டு சரி நீங்க என்னோட இருங்க அப்படின்னு சொல்லி அவ தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் அதை குடிசை மாதிரி ஒரு குடில்ல அழைச்சிட்டு போய் வச்சுட்டு ரொம்ப சிறப்பா பாத்துக்கிறா. அப்போ கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் யமன் வந்து தன்னோட மனைவி எங்க போனான்னு தெரியலன்னு சொல்லி தன்னோட தூதர்களை அனுப்பி வைக்கிறாங்க. பூதங்கள்லாம் கிளம்பி போகுது மனைவியை தேடிட்டு போகும்போது இந்த காட்டுக்குள்ளதான் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு போகும்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மருத சுவாசினி வந்து உள்ள விட மாட்றா. யார் நீங்க, இவ்வளோ அகோரமா இவ்வளோ பூதம் மாதிரி இருக்கீங்க, உங்க ஒரு பெண்கள் இருக்கிற ரூமுக்குள்ள எப்படி நீங்க வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னா, இந்த பூதங்களுக்கு தான் அறிவு கிடையாது.
ம்.
உடனே கத்தி எடுத்து வெட்டி போட்டுருதுங்க.
ஐயோ.
வெட்டின சன நேரத்துல அந்த இடமே ரத்த பூமியாயிட்டு அந்த யமதர்மனுடைய மனைவி வந்து அழுது கதறா. கதறிட்டு அந்த பூதங்களுக்கு சாபம் விடுறா. சாபம் விட்ட கையோட யமதர்மனே இறங்கி வர்றாரு. என்ன ஆச்சு, ஏன் நீ வரமாட்ற? இவ தான் எனக்கு வனத்துல வச்சு என்னை பாதுகாத்தா, எப்படி நீங்க வந்து இவளை கொல்லுவீங்க? இவளுக்கு உயிர் கொடுத்தாதான் நான் உங்களோட வாழுவேன், இல்லையா இனிமே உங்களோட வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி பெரிய இது போட்டேன்னு உடனே சனி பகவான் இறங்கி வர்றாரு. என்னதான் பிரச்சனைன்னு கேட்டுட்டு வரும்போது அப்போ உயிர் கொடுக்குறாங்க. உயிர் கொடுத்தானே அந்த மருத சுவாசினி எழுந்து நிக்கிறா. எழுந்து நின்ன உடனே அவ சொல்றா, ஆஹ் உனக்கு என்ன வரம் வேணும் கேளுமா, நான் தரேன் அப்படின்னு சொல்லும் போது, அண்ணா நான் உங்களை அண்ணாவா நினைச்சு நான் பாவிச்சுட்டு இருக்கேன், உங்களால மக்கள் துன்புறுத்தக்கூடாது, துன்ப துன்பப்படக்கூடாது, மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்ற போது, சரி நீ மருத சுவாசினி இந்த இடத்துல நீ வந்து ஒரு மூலிகை செடியா அவதரிப்ப அப்படின்னு சொல்லி அன்னிக்காரி வரம் கொடுக்குறா.
ம்.
ஸோ இன்னும் உன்னை அரைச்சி யாரெல்லாம் கையில மருதாணி வச்சுக்கிறாங்களோ அந்த மருதாணி இருக்கிற வரைக்கும் ஆறு நாளைக்கு அவங்க மரணகண்டமே வந்தாலும் நான் போய் பிடிக்க மாட்டேன்னு யமதர்மர் சொல்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து சனி பகவான் சொல்றாரு, உன்னை மருதாணி உன்னை யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அந்த கையில வந்து அந்த இருக்கக்கூடிய பத்து நாட்கள் அந்த மருதாணி அழியிற வரைக்கும் அவங்களுக்கு என்னால எந்த துன்பமும் கொடுக்க மாட்டேன்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க. மகிழ்ச்சியா இவங்கெல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. மருதசாசினி அந்த வனத்திலே வந்து பாத்தீங்கன்னா மூலிகை செடியா உருவெடுத்து வைக்கிறா. அதனாலதான் மருதாணி வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லார் கல்யாணத்துலயும் கண்டிப்பா மருதாணி போடுவாங்க.
ஆமா.
அது என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, மருதாணி ஃபங்க்ஷன் மெகதி ஃபங்க்ஷன்லாம் வச்சுக்கிறாங்க. அது என்ன நினைச்சுக்கிறாங்கனாக்கா அது ஒரு விழான்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் காப்பு, மாப்பிள்ளை மணமகனுக்கும் மணமகளுக்கும் காப்பு.
மாப்பிள்ளைக்கும்.
இதுக்குள்ள எந்த இறப்பும் நகை நடந்துடக்கூடாது, கல்யாணம் தடைப்பற்றக்கூடாது, ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும். அந்த எண்ணங்கள் சில பேருக்கு தற்கொலை எண்ணத்தை தூண்டி கொடுக்கும். எந்த ஒரு நெகட்டிவ்னஸும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த மருதாணி. இப்ப நிறைய பேர் அந்த கோனை எடுத்து போட்டுக்கிறாங்க.
ஆ.
அது இதுக்கு சாஸ்திரமே கிடையாது. நம்மளோட எதுக்கு இந்த வட்டத்தை போட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
கரெக்டு.
ஆஹ் எல்லார் கையிலயும் பாருங்க, ஒரு மருதாணி குப்பி வச்சுட்டு ஒரு வட்டம்.
வட்டம்.
அந்த வட்டம்ன்றது சூரியன், நவகிரகத்துடைய தலைவன். அதனாலதான் அந்த மருதாணி வந்து சூரியனோட நிறமான செந்நிறமாக ஆரஞ்சாவோ மெகந்தி மெ மஜந்தா கலராகவும் நம்ம கையில இருக்கக்கூடியது. அந்த சூரியன் சின்னத்தை போட்டுட்டீங்க அப்படின்னா மருதாணி, யமதர்மரு, சனி பகவான் நம்மளுக்கு வசியமாவாங்க. இது இன்னொரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த மருதாணி வந்து நிறைய பேருக்கு நன்மைகள் செய்ய ஆரம்பிச்ச உடனே சூரிய பகவானே ஆஹ் மானசீகமாக அந்த மருதாணிக்கு வரம் தராரு. உன்னை யாரெல்லாம் வந்து எந்த மந்திரம் சொல்லி கையில மருதாணி போடுறாங்களோ அந்த மந்திரம் சித்தியாகும்.
ம்.
அப்போ ஒரு நல்லா வாழணும், களத்திர தோஷம் இருக்கு, திருமணம் நடைபெறலை, அப்போ லக்ஷ்மி மந்திரத்தை சொல்லி மருதாணி போடுங்க, அந்த தோஷம் நீங்கி கல்யாண வரனை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ புத்திர பாக்கியம் வேணும்னா
புத்திரபாக்கியம் வரும்போது குரு பகவான், நவகிரகத்துல குரு பகவான் தான் புத்திரபாக்கியம். அம்பாள்ன்ற போது கற்பராட்சிவை, அந்த அம்பாளை வழிபாடு செஞ்சு மருதாணி எடுத்து போட்டு வைங்க. அந்த அது அதாவது உடனே எல்லாருமே ஒரு கேள்வி கேட்பாங்க, அது எப்படி இது என்ன மேஜிக்கா, உடனே நடந்துருமா?
<laughs>
ஒரு விஷயம் இருக்குன்னா, இப்ப கல்யாண தடை இருக்கு அப்படின்னா அந்த மருதாணியை போடும்போது தடைகள் எங்கெங்க இருக்கு அப்படின்ற விஷயத்தை தெரிவிக்கும். மருதாணியே வந்து தாலி கட்டி வாழ வாழ வைக்காது. மருதாணியை போடுறீங்க அப்படின்னா கர்ப்பப்பை வாசல்ல எப்படி இருக்கு, கவுண்ட்ஸ் குறைஞ்சிருக்கா, இல்லைனாக்கா கர்ப்பப்பையில வந்து உயிரணுக்கள் கம்மியா இருக்கா, ரத்த ஓட்டம் கம்மியா இருக்கா, என்ன கா அதாவது ஒரு பத்து வருஷமா டெஸ்ட் டியூப் பேபிக்கோ எதுக்கோ முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆனா எந்த காரியம்னே என்ன பிரச்சனைன்னே தெரியாது.
நிக்காது.
இந்த மருதாணியை எடுத்து வச்சு போடும்போது இந்த பாயிண்ட்ல தான் ப்ராப்ளம் இருக்கு தெரிஞ்சு அது கியூர் ஆகி கர்ப்பத்தை வளர்த்து கொடுக்கும்.
ஓ, சூப்பர் சூப்பர் மேம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்னது தான் எனக்கு ஒரு சந்தேகம். மருதாணின்றது வந்து அந்த இலையை எடுத்து நம்ம அரைச்சி வைக்கக்கூடிய ஒரு அதுக்கு ஒரு நல்ல பவர்.
ஆமா,
இப்போ ஆனால் நிறைய பேர் வந்து ஃப்ளாட் சிஸ்டம்ல இருக்கிறதுனால இந்த கோன் வாங்கி வச்சிடுறாங்க. இந்த கோன் வாங்கி வச்சா அதுக்கு ஈக்குவலான பவர் வருமா?
கண்டிப்பா வராது. அதனாலதான் மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்கள், மன ரீதியான சங்கடங்கள் இதெல்லாம் வரத்துக்கு காரணமே வந்து இந்த மாதிரி மெட்டாலிஸ்டிக்கா போறது காரணம் இதுதான்.
ஆனால் அதுவும் மருதாணி இதுதானே மேடம்?
அது மருதாணி தான், பட் ஆனா வந்து அது போடுறதுக்கு அது கெமிக்கல்ஸு அதெல்லாம் போட்டு நம்ம கையால அரைச்சு எடுத்து வைக்கிறதோட பா அதாவது இப்ப இந்த காணொலியை பாக்குறீங்க எல்லாரும், நான் சொல்ற மாதிரி ஒரு வாட்டி போட்டு பாருங்க, அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க.
ம், சொல்லுங்க. ஆ,
கோனையும் ஒரு வாட்டி போட்டு பாருங்க, அப்போ உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கு அதையும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சிடும்.
இப்போ மருதாணியை வாங்கி மிக்சியில் அரைச்சிடலான்னு சொல்றீங்களா?
இப்போ உள்ள காலகட்டத்துக்கு யார் வீட்டுல அம்மி இருக்கு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ஆமா, மிக்சியில் அது இது கூட எதுவும் சேர்க்கக்கூடாதா மேடம்?
ஒன்றும் சேர்க்க வேணாம், மருதாணி எடுத்து வச்சு அரைங்க, அரைச்சிட்டு சாமி ரூம்ல போய் வைங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்க, மூணு வாட்டி சொல்லுங்க, எடுத்து கையில போட்டுக்கோங்க. சில பேர் குலதெய்வ விஷயத்துக்கெல்லாம் போடுறாங்க, எடுத்து வச்சு குலதெய்வத்தை கும்பிடுங்க, உங்களுக்கு காப்பு ஆட்டம் உங்க கூடவே இருப்பாங்க.
இன்னொன்று இந்த கொப்பு வைக்கிறாங்கல்ல மேடம், அது பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும்.
ஆமா,
அந்த கொப்பின் இது வட்டம் வந்து சூரியன் அப்படின்னு சொன்னீங்க.
ஏமா அண்ணன்மார்கள் சனி பகவானையும் யமதர்மனையும் அண்ணன் இந்த கைக்கு பாதுகாப்பாக இதை வச்சிருக்காங்க.
கொப்பின் பின்னாடி என்ன ரகசியம்? ம் ம் இப்போ ரெண்டு கையிலையும் விடுறது நல்லதா இல்லை ஒரு கையில மட்டும் போட்டுக்கலாம்?
முதல்ல வைக்க வேண்டியது வந்து இடது கை.
ம்
ஏன்னா வந்து நம்மளுடைய பாசிட்டிவ், அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி, இந்த ரெண்டுத்துல வந்து பாசிட்டிவ் எனர்ஜி தான் அதிகரிக்கணும். பாசிட்டிவ் எனர்ஜி சொல்லக்கூடிய ரைட் ஹேண்ட்ல எடுத்து இடது கைக்கு வச்சுட்டு அது முடிச்சதுக்கு அப்புறமா வலது கையில வச்சுக்கலாம்.
ம் வச்சா வந்து ரொம்ப சிறப்பு.
நான் சிறப்பாக இருக்கும்.
ஓகே, இந்த மருதாணி வைக்கிறதுக்குன்னு ஏதாவது குறிப்பிட்ட நாட்கள் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தெரியுது அப்படின்னாக்கா அதுக்கு அடுத்த நாள் ரெண்டாவது நட்சத்திரம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் அஸ்வினி நட்சத்திரம்னா ரெண்டாவது நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இல்லையா உங்களுக்கு அதெல்லாம் பார்க்க தெரியல, இன்னைக்கு உங்க நட்சத்திரம் தெரியுதா, அதுக்கு அடுத்த நாள் வைக்கிறது தனத்தாரான்னு சொல்லக்கூடியது. ஸோ நட்சத்திரத்திலே வந்து உங்க நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்து பணத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்தி தரக்கூடியது. அப்ப அன்னைக்கு எடுத்து நீங்க வைக்கும் போது குபேர மந்திரத்தை சொல்லி வைக்கும் போது வராத பணம் தடைகள் எல்லாத்தையும் நீக்கி கொடுக்கும். இன்னொன்று, பிறந்த கிழமை, நீங்க எந்த கிழமையில பிறந்தீங்க அந்த கிழமையில மருதாணி வைக்கிறது. அதாவது உங்களுக்கு உண்டான உங்க உங்களோட திறமையை வந்து வெளிக்காட்ட முடியல, ஒரு இடத்துல முடக்கி இருக்கு, ஆஃபீஸ்ல கூட நான் செஞ்ச ப்ராஜெக்டுக்கு அவன் பேர் வாங்கிட்டு போறான், இந்த மாதிரி நிறைய பேர் மனஸ்தாபத்துல இருக்கிறவங்க அவங்களோட பிறந்த கிழமை அன்னைக்கு மருதாணி வச்சுக்கிறது பேர் புகழ் திறமையை வெளிக்காட்டும்.
இது ரொம்ப சிம்பிளா இருக்கு மேம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் இதெல்லாம் தெரியாது.
ம் ஆ
ஸோ அவங்க பிறந்த நாள் கட்டாயமா அவங்களுக்கு தெரியும், ஞாயிற்றுக்கிழமையா திங்கக்கிழமையா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அந்த நாட்கள்ல இடுறது வந்து சிறப்புன்னு சொல்ல வரீங்களா?
ஆ ஆமா, அதுவும் விடுங்க, எனக்கு கிழமையும் தெரியாது.
ம்.
மருதாணி யாரை தெய்வமா கும்பிட்டா சூரியனை. ஞாயிற்றுக்கிழமை வைங்க, நல்ல சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓ, இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய நாள் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி கேட்குது. பொதுவாக இந்த ஞாயிற்றுக்கிழமையில சூரியனுக்கு உகந்த நாள் அன்னைக்கு திருமணம் பண்ணா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்களே, இது எதனால சொல்றாங்க
நிச்சயமா கிடையாது. ஞாயிற்றுக்கிழமையில திருமணம் செய்யக்கூடாது.
அப்படி சொல்றீங்க? நிறைய பேர் என்ன செய்யணும் அப்படின்றாங்க.
ஆஹா, கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு ஜ ஜோதிடத்துறையில களத்திர காரகன், திருமணத்துக்கு காரகன் அப்படின்னா சுக்கிர பகவான்.
ம் ம்
சுக்கிர பகவானுக்கு பகை கிரகமே சூரியன் தான். எப்படி சிவன் வந்து மன்மதனை எரிச்சிட்டாரு. மன்மதன் தான் காமத்துக்கும் சரி ஒரு இல்லறத்துக்கான கிரகமே, தெய்வமே. அவரை எரிச்சிட்டனால கல்யாணம் அப்படின்னு வச்சிங்கனாக்கா சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, வளர்பிற திங்கக்கிழமை, இந்த கிழமைகளை தவிர்த்து எந்த காலத்திலும் ஞாயிறு, செவ்வாய், சனி மூணு கிழமையில திருமணம் செய்யக்கூடாது.
ம் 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 இப்போ சுக்கிரன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, ஒரு சில பேர் வந்து தேதியை செலக்ட் பண்ணும்போது அந்த தமிழ் இங்கிலீஷ் தேதி ஒன்று இருக்கும், தமிழ் தேதிப்படி பார்த்தீங்கன்னா அது சுக்கிரனுக்குரிய நல்ல ஒரு இதுவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாட்கள்ல பண்ணலாமா?
ஆமா, தாராளமா பண்ணலாம். அந்த கிழமைங்களை அவாய்ட் பண்ணிருங்க, அது பெஸ்ட்டு.
ம் ம்
ரெண்டாவது வந்து சூப்பரா ஒரு கேள்வி கேட்டீங்க. ஏன்னா தமிழ் தேதிக்கு உயிர் இருக்கா, ஆங்கில தேதிக்கு உயிர் இருக்கான்னு.
ஆ
அதாவது தமிழ் தேதின்னு எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னாக்கா முப்பது நாட்கள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் வரும். ஆனா நீங்க ரிஜிஸ்டர் பண்றது வந்து ஆங்கில தேதியில தான் ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க. ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் கல்யாணம் பண்றீங்கன்னா தமிழ் தேதி அங்க எழுத மாட்டாங்க.
ம்
நியூமராலஜி படியும் பார்த்தாலும் நீங்க வந்து ஆங்கில தேதி தான். அப்ப ஆங்கில தேதின்னு எடுக்கும்போது ஒன்று, ஒன்பது, எட்டு இந்த மூன்று தேதிகளை தவிர்க்கணும். அதே போல டைரக்டா அஞ்சாம் தேதி கண்டிப்பா பண்ணக்கூடாது.
ம் ஓகே, இந்த மாதிரி இது பண்ணால் சிறப்பு.
ஆமா,
மருதாணி பற்றி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய சொன்னீங்க. ஸோ அகெயின் நம்ம மக்கள்லாம் இதை பார்த்துட்டு கண்டிப்பாக இன்றைய காலகட்டத்தில் திருப்பி மருதாணியை வந்து வைக்க ஆரம்பித்து கண்டிப்பாக அதுக்கு உண்டான மரியாதையை செலுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.